ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் வாழ்வியல் கணிதம் யூனிட்டில் உள்ள எக்ஸசைஸ் சம் தான் பார்க்க போகிறோம். வாங்க சம்மு பார்க்கலாம். சம் என்ன கொடுத்துருக்குன்னா, பி என்பவர் தனியே ஒரு வேலையின் ஒன்று பை ரெண்டு பகுதியை ஆறு நாட்களிலும், கியூ என்பவர் தனியே அதே வேலையின் ரெண்டு பை மூன்று பகுதியை நான்கு நாட்களிலும் முடிப்பர். இருவரும் இணைந்து அந்த வேலையின் மூன்று பை நான்கு பகுதியை எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சம்முல என்ன கேட்டிருக்குன்னா, பியும் கியூவும் சேர்ந்து ஒரு வேலையோட மூணு பை நான்கு பகுதியை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு பியும் கியூவும் சேர்ந்து ஒரு முழு வேலை ஃபுல் போர்ஷனையும் முடிக்கிறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்க நம்ம கண்டுபிடிச்சி அதுலேருந்து மூணு பை நாலு பகுதியை முடிக்க எத்தனை டேஸ் கண் எடுப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது ஃபஸ்ட்டு இந்த சம்மில் எதுவுமே அவங்க ஒரு முழு வேலையை செய்கிறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்க நம்ம கொடுக்கல. அதனால ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், பி வந்து ஒரு முழு வேலையை செய்கிறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்கன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து கியூ வந்து ஒரு முழு வேலை செய்கிறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்கன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முழு வேலையை செய்கிறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சி அதுலேருந்து மூணு பை நாலு பகுதிக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் இதில் என்ன கொடுத்துருக்காங்க, பி வந்து ஒரு வேலையோட ஒன்று பை ரெண்டு பகுதிக்கு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஆறு நாள் எடுப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து முழு வேலையை செய்கிறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்கன்னு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பி என்ன பண்ணுறாங்க, ஒன்று பை ரெண்டு பகுதி முடிக்கிறதுக்கு ஆறு நாள் எடுக்கிறாங்க. அப்படின்னா ஒன்று பை ரெண்டுனா என்ன, ஒரு முழு முழு இதில் பாதி தான் ஒன்று பை ரெண்டு. அப்போ ஒன்று பை ரெண்டுக்கு ஆறு நாள் எடுத்தாங்கன்னா அப்போ முழுசு பண்ணுறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்க, பன்னிரெண்டு நாள் எடுப்பாங்க. பாதிக்கு ஆறு நாள்னா அப்போ முழுசு இன்னொரு ஆறு நாள் சேரும், சேர்ந்து அப்போ பன்னிரெண்டு நாள். இப்போ பிக்கு ஒரு முழு வேலை செய்யறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதே மாதிரி கியூ கண்டுபிடிக்க போகிறோம். கியூங்கிறவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு பை மூன்று பகுதி, ரெண்டு பை மூன்று பகுதி பண்ணுறதுக்கு எத்தனை டேஸ் எடுக்காங்கன்னு கொடுத்துருக்காங்கன்னா நான்கு நாட்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ரெண்டு பை மூணு பகுதி முடிக்க நாலு நாள்னா இப்போ முழுசும் பண்ணுறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்கன்னு நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம்.
அப்போது இதில் மூணில் ரெண்டு பங்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ரெண்டு பை மூணுன்றதுன்னா மூணில் ரெண்டு பங்குன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு முடிக்க நாலு நாள்னா இப்போ ஒன்று முடிக்க எவ்வளோ நாள் எடுத்திருப்பாங்க? ரெண்டு நாள். ரெண்டு முடிக்க நாலு நாள். இப்போ மூணு மூணுனா தான் ஃபுல் போர்ஷன் ஆகும். அப்போ மூணுனா இன்னும் ரெண்டு சேரும்போது ஆறு. அப்போது கியூ வந்து ஒரு முழு வேலை முடிக்க எத்தனை டேஸ் எடுத்திருக்காங்க? ஆறு நாள். ரெண்டு ரெண்டாக கூடுது. நெக்ஸ்ட்டு இனி நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? பியும் கியூவும் சேர்ந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது மூணு பை நாலு பகுதிக்கு எத்தனை நாள் எடுப்பாங்கன்னு கண்டுபிடிக்கணும். அதனால நம்ம அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? பியும் கியூவும் சேர்ந்து ஒரு முழு வேலை பண்ணுறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் ஃபர்ஸ்ட்டு. இப்போது பி வந்து ஒரு வேலை எத்தனை நாள் செய்வாங்க? பன்னிரெண்டு நாள். கியூ வந்து ஒரு வேலை எத்தனை நாள் செய்வாங்க? ஆறு நாள். இனி சேர்ந்துங்கனால நம்ம ப்ளஸ் குறியீடு போட்டிருக்கோம். இதுக்கு மீச்சமாக எடுக்கணும். பன்னிரெண்டுக்கும் ஆறுக்கும் மீச்சமாக எடுத்தால் என்ன கிடைக்கும்? பன்னிரெண்டு. ஏன்னா இப்போ இங்கே பன்னிரெண்டு இருக்குன்னா இப்போ மேலே ஒன்று கொண்டு மல்டிப்ளை பண்ணால் போதும். அப்போ ஒன் ப்ளஸ் இங்கே ஆறு இருக்குது. அப்போ பன்னிரெண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? டூ கொண்டு மல்டிப்ளை பண்ணணும். இப்போ டூ. இப்போ ஒன்றை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோன்னா சாரி ஒன்றை ரெண்டையும் கூட்டினோன்னா மூணு பை பன்னிரெண்டு. கேன்சல் பண்ணோன்னா ஒரு மூணு மூணு, நான் மூணு பன்னிரெண்டு. இப்போ பியும் கியூவும் சேர்ந்து ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்க? நான்கு நாட்கள் எடுக்கிறாங்க. நமக்கு இது ஒரு வேலை, ஒரு முழு வேலை முழுசு. நமக்கு எவ்வளோ தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? மூணு பை நான்கு பகுதி தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. அப்போ முழுசுல இருந்து மூணு பை நாலு பகுதி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா முழுசுல இருந்து இந்த மூணு பை நாலு பகுதியை நம்ம டிவைட் பண்ணால் போதும். முழுசு எவ்வளோ கிடைச்சிருக்கு? ஒன்று பை நான்கு டிவைடட் எவ்வளோ கண்டுபிடிக்கணும்? மூணு பை நாலு. இப்போ இது டிவைடடில் இருக்குது. இப்போ இது இங்கே போகும்போது மல்டிப்ளை ஆகும். அப்போ ஒன்று பை நாலு இன்ட்டு மல்டிப்ளை ஆகி தலைகீழாகும். இப்போ நாலு பை மூணு ஆகும். இப்போ நாலு நாலும் கேன்சல் ஆகும். அப்போது பியும் கியூவும் சேர்ந்து மூணு பை நாலு பகுதியை முடிக்கிறதுக்கு எத்தனை டேஸ் எடுப்பாங்க? மேலே இருக்கிறது வேலை, கீழே இருக்கிறதா டேஸ்னு எடுக்கணும். இப்போ மூன்று நாட்கள். அப்போ பியும் கியூவும் சேர்ந்து மூணு பை நாலு பகுதி முடிக்கிறதுக்கு மூணு நாள் எடுப்பாங்க. நமக்கு இந்த மூணு பை நாலு பகுதி தான் கேட்டிருந்து. அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு அவங்க முழு போர்ஷனையும் ஒரு முழு வேலையை செய்கிறதுக்கு எத்தனை நாள்னு கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு, அதுக்கு பிறகு மூணு பை நாலு பகுதி கண்டுபிடிக்க அதுலேருந்து டிவைட் பண்ணியிருக்கோம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.